வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூரியனும் திருமண வாழ்க்கையும் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களோட ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து அந்த களத்திரக்கார கிரகங்கள் கூட சேரும்போதோ இல்லை ஏழாம் அதிபதியாக இருக்கிறாரு அப்படின்னாலோ அந்த சூரியன் அப்பா ஸ்தானமும் வரும், மாமனார் ஸ்தானமும் வரும். அப்போ வந்து என்ன மாதிரி அந்த காரகத்துவம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எப்படி வந்து இருக்குது, அந்த சூரியன் பலமாக இருந்தால் என்ன மாதிரி, பலவீனமாக இருந்தால் என்ன மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து ஆண் பெண் ஜாதகம் எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா சூரியனும் சனியும் சேர்ந்துருந்தால் கண்டிப்பாக அவருக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து அந்தளவுக்கு ஒரு பரஸ்பரமான ஒரு அன்பு வந்து வெளிப்படையாக இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் வெளிப்படையாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆனால் ஆண் ஜாதகமாக இருந்தால் சூரியனு சனி பகை அப்படிங்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து அந்யோன்யம் குறைவாக இருக்கும். அதாவது பேச்சுவார்த்தையே பார்த்திங்கன்னா வந்து ஒரு லிமிட்டாக தான் வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் குடும்பத்துக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த சூரியனோட சனி இருக்கும் பட்சத்தில் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஒரு பெண்ணோட ஜாதகம் அப்படின்னா சூரியனோட வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ரெண்டாம் இடத்தோடவோ இல்லை ஏழாம் அதிபதியோ தொடர்புகள் இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் வந்து அதோட தசாபுத்திகள் நடக்கும்போது ஒரு பிரச்சனைகள், ஒரு சண்டை சச்சரவு, ஒரு பிரிவினைகள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஏன்னா அது வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கு அதெல்லாம் மற்ற பலம் பலவீனத்தை பொறுத்து தான் வந்து கண்டிப்பாக அது நடக்குமா இல்லை அதுக்கு விதிவிலக்குகளோடு இருக்குதாங்கிறது நம்ம பார்த்தா தான் தெரியும். பட் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே வந்து இரண்டாம் இடத்துல இல்லை ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த கோபத்தினால் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது வந்து தடுமாறி எடுப்பாங்க. அது வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு வந்து பிரச்சனையாக கொடுக்குது ஒரு சண்டை சச்சரவு நடக்கும்போது அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம வந்து இதில் வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து கலத்தரக்கார கிரகங்களோடு இருந்தாலும் சரி, இல்லை கலத்தரக்கார கிரகங்களோட சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, நட்சத்திர சாரம் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து சூரியன் செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இடத்தோட தொடர்பு பெற்று இல்லை 2, 7, 8 பார்வை பெற்றாலும் சரி, இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்னென்னா அவங்களுக்குள்ள அந்த திருமண வாழ்க்கையில் வந்து தசை புத்தி நடக்கும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறது நல்லது. ஸோ வார்த்தைகள்னால கோபத்தினால வந்து பிரச்சனைகள் வந்து அதனால் வந்து ஒரு தேவையில்லாத முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து எடுத்ததுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் ஓகே, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் செவ்வாய் இருக்கிற போது அந்த தசாபுத்தி நடக்கும்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா பொருளாதார விஷயத்தில் வந்து திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து சரிவு ஏற்படுறதுக்கு அந்த மாதிரி விஷயம் எல்லாமே நடக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அந்த திசைகள் வந்து நடத்தும்போது வந்து அந்த சூரியன் செவ்வாய் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்குது பலமாக இருக்குதுன்னு பார்த்து சொந்த தொழில் பண்ணுற மாதிரி தான் முதலீடு போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கவனமாக இருந்து தான் வந்து அந்த செயல்படுத்தணும் அந்த டைமில் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஆண் ஜாதகத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ இதை தாண்டி வந்து திருமண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து இந்த சூரியன் எஃபெக்ட் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் சுக்கிரன், சுக்கிரன் கலத்திரக்கார கிரகம், சூரியன் சூரியன். அப்போ அந்த கலத்திரக்கார கிரகம் வந்து சொல்லக்கூடிய சுக்கிரனோட சூரியன் நெருங்கி அஸ்தங்கமாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னா, அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு மனைவி வந்து வர்றது வந்து ரொம்ப வந்து எடுத்துக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அப்போ எப்படின்னா, எதிர்பார்த்த மனைவி அவங்களுக்கு வரமாட்டாங்க. எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியனோட சுக்கிரன் அஸ்தங்கமாயிருச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் அவங்க பண்ணுவாங்க. பட் ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு வந்து அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டால் ஓகே. சரிங்களா? அப்போ சுக்கிரன் அஸ்தங்கமாகும் போது அதோட தன்மையை வந்து வெளிப்படுத்த முடியறதில்ல அப்படிங்கிறது, அனுபவிக்க முடிய மாட்டேது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனோட சுக்கிரன் அஸ்தங்கமாகுது அப்படின்னா அது வந்து ஒரு அவங்க பேரில் வந்து வீடு வாசல் எல்லாமே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அதுதான் அனுபவிக்க முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை வந்து இந்த அஸ்தங்கம் கொடுக்குது. பெரிய காராக இருக்கும், ஆனால் வந்து அங்கே அதில் போயிட்டு வந்தாலும் கூட ஒரு திருப்தி இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த அஸ்தங்கத்தோட வேலை, அனுபவிக்க முடியாத சூழலை கொடுக்கறது தான் அஸ்தங்கத்தோட வேலை. அப்போது தனக்கு வரக்கூடிய மனைவி அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் வந்து அஸ்தங்கமாகும்போது தனக்கு விருப்பப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்கிறதுக்கும் சரி, செயல்படுத்துறதும் சரி, அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் போகிறது, இல்லை எதிர்பார்த்த மாதிரி மனைவி இல்லாமல் அமையிறது, அதெல்லாமே வந்து இந்த சுக்கிரன் அஸ்தங்கமாகும்போது கண்டிப்பாக நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சூரியன் வந்து உங்களோட ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை லக்னாதிபதியாக இருந்து லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, 7ல் தொடர்பு வருது, இல்லை 7ஆம் அதிபதியோட சாரம் வாங்கியிருக்கு சூரியன் அப்படின்னா என்ன பலன் வரும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த சிம்ம லக்னம் அதுக்கு வந்து 7ஆம் அதிபதி சனி வரனால அந்த ஒரு விஷயமும், கும்ப லக்னமாக இருந்தால் சிம்மம் வந்து 7ஆம் அதிபதியாக சூரியன் வரனால அதுவும். ஸோ இவங்க ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து ஈகோ அதிகம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பகையான கிரகங்கள் ரெண்டுமே. அப்போது இந்த மாதிரி ஒரு ராசி லக்னம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகத்தை வந்து பார்க்கும்போது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப பார்த்து தான் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கணும். ரெண்டுமே வந்து பரஸ்பரமாக பார்த்துட்ருக்கு அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனைகள் தீரவே தீராது, பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், சண்டையோடவே சச்சரவோடவே அவங்க லைஃப்பை கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். அதுவும் அதோட தசாபுத்தி வந்துருச்சு அப்படின்னா, அதாவது வந்து சூரியன் சனியும் பார்த்துட்டு சனி தசையோ இல்லை சூரிய தசையோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனையோட வாழ்க்கையை கொண்டு போவாங்க. திருப்தி இல்லாத மன வாழ்க்கை அவங்களுக்குள்ளே வந்து நடந்துகிட்ருக்கும் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து பெண் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் அஸ்தங்கமாயிருக்கு. சூரியனோட செவ்வாய் அஸ்தங்கமாயிட்டாலும் ஏன்னா செவ்வாய் வந்து களத்திரக்கார கிரகம். அப்போ எதிர்பார்த்த கணவர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அவங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக தான் வந்து இருக்கும். ஸோ மன வாழ்க்கையை வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதும், நம்ம லைஃப் இவ்வளோ தான் அப்படின்னு நினச்சிட்டாலே வந்து பிரச்சனைகள் பெருசாக வராது. ஸோ அந்த மாதிரி செவ்வாய் அஸ்தங்கமானால் கண்டிப்பாக அதை வந்து கவனிக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி சுக்கிரன் அஸ்தங்கமாகி செவ்வாய் அஸ்தங்கமாகி திருமணம் பண்ணும்போது சீக்கிரமே திருமணம் பண்ணக்கூடாது. அதுலேயும் வந்து பிரச்சனைகள் வரும். ஏன் சீக்கிரம் திருமணம் வந்து பண்ணக்கூடாதுன்னா, எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து அந்த ஏஜில் வந்து எந்த விஷயத்தையும் சொன்னால் கேட்குற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. பார்த்துக்கலாம், இது இல்லைன்னா அடுத்தது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு தான் அவங்களுக்கு போகுமே தவிர, அப்போ வந்து நீங்கள் என்ன சொன்னாலுமே பெற்றோர்கள் சொன்னாலும் பெரியவங்க சொன்னாலும் புரிஞ்சக்கூடிய தன்மை அந்த இடத்துல இருக்காது. அவங்கவுங்க முடிவு அவங்கவுங்க லைஃபு, என் லைஃபு நான் முடிவு எடுத்துக்கிறேங்கிற மாதிரி எடுப்பாங்க. அப்போ ஒரு காலகட்டம் கடந்ததுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் செவ்வாய் தோசை இருக்கிறதெல்லாம் லேட்டாக திருமணம் பண்ணுங்கன்னு சொன்ன காரணம் இதுதான். ரொம்ப அதிரடியாக முடிவுகள் எடுப்பாங்க. அப்போ இதே ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருக்குது, ஒரு 26 வயசுக்கு மேலே நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, செவ்வாய் வந்து அஸ்தங்கமாயிருச்சு, சுக்கிரன் அஸ்தங்கமான ஒரு ஆணுக்கு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே ஒரு பொண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஏஜ் அதிகமாகி திருமணம் பண்ணும்போது இதுக்கப்புறமும் மறுபடியும் நமக்கு ஏஜ் அதிகமாகி இன்னொரு திருமணம் ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை எதுக்கு அப்படின்ட்டு அனுசரித்து வாழக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாமே குடுப்பனை, அதுவும் அந்த கர்மா உங்ககிட்ட உங்கள் ஜாதகத்தில் அனுசரித்து வாழணும் அமைப்பு இருந்தால் தான் இருக்கும். பட் அதை தாண்டி ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு விதினா அதுவும் நடக்கும், அது வேறு விஷயம். பட் நம்ம மனதில் எப்போ ஒரே மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை நம்ம வந்து சமாளித்து கொண்டு போகலாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி பதிவில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறது, சரிங்களா? அப்போது இந்த மாதிரி அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா லேட்டாக திருமணம் பண்ணணும். ஏன்னா வரக்கூடிய கணவராக இருக்கட்டும், செவ்வாய் அஸ்தங்கமாக இருக்கட்டும், தகுதி குறைவான கணவர் வருவார். தன்னுடைய தகுதி, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தகுதினா என்ன, நீங்கள் படிச்சிருப்பீங்க, 2 டிகிரி முடிச்சிருப்பீங்க, அவர் 1 டிகிரி முடிச்சிருப்பார். வசதி உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அவர் கொஞ்சம் வசதி குறைவாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி தான். மற்றபடி வந்து பர்சனாலிட்டியில் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கொஞ்சம் குண்டாக இருக்கீங்கன்னா அவர் ஒரு லீனாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு எதுவுமே மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கக்கூடியது தான் கொஞ்சம் தகுதி குறைவுன்னு சொல்கிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்க அமைப்புகள் வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போது இந்த சூரியன் இந்த மாதிரி களத்திரக்காரகம் இல்லை ஏழாம் அதிபதியும் அஸ்தங்கமானாலும் இதையும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டு திருமணத்தை வந்து தாமதம் பண்ணி திருமணம் பண்ணும்போது தார தோஷத்தை நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து என்ன அடுத்த பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சூரியனும் ஏழாம் அதிபதியாக இருந்து 6, 8, 12 மறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் இவங்களுக்கு வந்து இந்த களத்திரக்கார கிரகத்தோடு சேர்ந்து மறைஞ்சிருந்தாலும் திருமண வாழ்க்கையை வந்து அந்தளவுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கக்கூடியதாக இருக்காது. மறைஞ்சு இருக்கும்போது வந்து பிரச்சனைகளும் அதில் வரத்தான் செய்யும், அதோட தசாபுத்தி நடக்கும்போது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இதில் வந்து நவாம்சத்தில் வந்து நீங்கள் சூரியன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்குது, ராசிலேயே உங்களுக்கு சூரியன் ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னா இப்போ வந்து சூரியனுங்கிறது அப்பான்னு ஒரு வகை வரும், திருமணத்துக்கு பின் மாமனாருன்னு வரும். அப்போ இந்த சூரியன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை நீசமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்பா மூலியமாகவோ இல்லை மாமனார் மூலியமாகவோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் இருக்காது. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், லிமிட்டாக வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டா போதும். சரிங்களா? இது ஒரு விஷயம். அப்போ இந்த சூரியன் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்ன நடக்குன்னா, அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனாக இருந்தாலும் கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது. அதை தொட்டு பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற இடைவெளி பற்றி நம்ம பேசணும். இது மெயின் பாயிண்ட்டு. நிறைய பேர் பொருத்தம் பார்க்குறப்ப வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறீங்க. அதை தாண்டி நம்ம கட்ட பொருத்தத்தையும் பார்க்கணும், அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அது நிறையாவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய வீடியோவில் வந்து இந்த மாதிரி விஷயத்தை தான் இப்படி தான் பார்க்கணுங்கிறது. அப்போ இதில் வந்து இன்னொரு பாயிண்ட்டை மறந்துடுறாங்க. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அந்த கேப்பு வந்து டிகிரியில் வந்து எந்த அளவுக்கு இடைவெளி அதிகமாக இருக்கோ அதே மாதிரி வரன் தான் உங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கும் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்யோன்யம் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு சூரியனுக்கு சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனும் சுக்கிரனும் இடைவெளி அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு மனம் வந்து பொருந்தாது. ஸோ இவங்களோட பிடிச்சது பிடிக்காதது வேறு மாதிரி கேட்டகரியாக இருக்கும், ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி கேட்டகரியாக இருக்கும். அப்போது ஒருத்தருக்கு சூரியன் அஸ்தங்கமாச்சு அப்படின்னா, இல்லை சூரியன் வந்து அஸ்தங்கமாகாமல் ஒரே கட்டத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதே மாதிரி இருக்கிறது நல்லது. பட் சூரியன் ஒருத்தருக்கு வந்து ஒரு கட்டம் தாண்டி இருக்குது, ஒரு சில பேருக்குலாம் பரிவர்த்தனையாகி மாறும் சுக்கிரன் சூரியன் எல்லாம். அப்போ மாறும்போது இடைவெளி அதிகமாக இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு கட்டம் தாண்டியாவது இருக்கக்கூடிய இடைவெளியாக இருக்கிற மாதிரி டிகிரியில் வந்து ஒரு 42 டிகிரிக்கு மேலே இருக்குது அப்படின்னா இங்கேயும் 42 டிகிரிக்கு மேலே இருக்கிற மாதிரி வரன் அமைச்சிட்டிங்க அப்படின்னா இவங்களுக்குள்ள அந்யோன்யம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போ இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இப்போ சுக்கிரன் வந்து ராகு சாரம் வாங்காமல் இருக்குது, செவ்வாய் சாரம் வாங்காமல், ராகு செவ்வாயோடு இணைந்து இல்லாமல் இந்த சூரியன் சுக்கிரன் இடைவெளி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்து செக்ஸுவல் விஷயத்தில் வந்து ஈடுபாடு அதிகமாக காமிக்க மாட்டாங்க. நண்பர்கள் மாதிரி இருக்கணும் லைஃப் லாங்கு, நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை என்னை புரிஞ்சு நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டு மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன அந்த சாரங்கள் வாங்காமல் இருக்கணும். அப்போது அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள போய் சுக்கிரனை வந்து சூரியனோட கூட இருக்குன்னா அவங்களுக்கு வந்து அதில் அதிகப்படியான ஆர்வம் இருக்குன்னா இவங்களுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கும். அப்போ இது மேட்ச் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா பிரச்சனைகள் தான் வரும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கணும். இது வந்து முக்கிய பங்கு வகிக்குது திருமண வாழ்க்கையில். சூரியனோட பங்கு இதில் அதிகமாக இருக்குது. அப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களா வந்து சேர்த்து வைக்கணும் திருமண பொருத்தத்தில். கேப் இருக்குன்னா 42 டிகிரி அப்படி இருக்குன்னா சூரியனும் சுக்கிரனுக்கு இருக்கா அதே 42 டிகிரிக்கு மேலே இருக்கிறவங்கள தான் திருமணம் பண்ணி வைக்கணும். அந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்க்கணும். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து எப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படின்னா இது பொதுவாகவே ஃபிக்ஸடு. இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா இவங்களுக்கு இப்படி தான் அமையும். அதுக்கு மேலே வேறு மாதிரி அமைஞ்சிங்கன்னா சன்னியாசி வாழ்க்கை மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இவங்களுக்கு ஒரு குடுப்பனை அதிகமாக, இவங்க ஒரு விஷயத்தை அதிக ஈடுபாட்டில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு இந்த விஷயத்தை பிடிக்கவே மாட்டேது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒத்து போகும் லைஃப்பில். ஸோ இது ஒரு பிரச்சனைகள் வருங்கிறது நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எப்பவுமே இந்த சூரியன் சுக்கிரன் இடைவெளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் ஏற்றம் இறக்கம் நல்லா போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து இழப்புகள் வரும், செலவுகள் விரயங்கள் வரும். அப்போ இவங்க இந்த சூரியன் சுக்கிரன் இடைவெளி கேப் இருக்கிறவங்க எப்போவுமே பொருளாதாரத்தில் சொந்த தொழில் செய்கிறவங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சொந்த தொழில் செய்கிறவங்க ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து அதுக்கு உண்டான தசாபுத்தி எப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் பண்ணணுமே தவிர எல்லா நேரமும் நமக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு நீங்கள் இறங்கிடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ இந்த சூரியன் திருமண வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான பங்குகள் இருக்குது. பட் இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்ளும்போது ஒரு ஏழாம் அதிபதி சூரியனோட சாரம் இருக்குது, சூரியனோட இருக்குன்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட அதிகாரத்தன்மை இருக்கும், நிர்வாகத்திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும், கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். ஒரு சில விஷயம் ரொம்ப கற்பனை பண்ணுறது எல்லாமே சூரியனோட அமைப்பு இருக்கிறவங்க தான். நல்லா உயரமாக இருப்பாங்க. யாருக்கும் இவங்கக்கிட்ட அதிகாரமாக பேசினா பிடிக்காது. பட் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் அதிகார தோரணையோடு தான் பேசுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து அன்பாக பேசினா இவங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு குணத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் அப்படியே கொண்டு போய்க்கலாம். சரிங்களா? அப்போ இவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்கன்னா நல்லபடியாகவே பண்ணுவாங்க. இந்த ஏழாம் அதிபதியை வந்து சூரியனாகவே வந்து இல்லை ஏழாம் அதிபதியோட சூரியன் இருக்குது அப்படின்னா அஸ்தங்கமாகாமல் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கணும். அப்போ சூரியன் கெட்டு போகிறதுக்கு என்ன மாதிரி கிரகங்கள் அமைப்பு இருக்கணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ராகு கேது, அந்த ராகு கேதுவோட வந்து கிரகணத்தில் அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சூரியன் வந்து ஏழாம் அதிபதியாக இருந்தோ இல்லை ஏழாம் அதிபதி சாரம் வாங்கி அந்த சூரியன் கெட்டு போயிருக்கு, பலவீனமாக இருக்குது அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி மன வாழ்க்கை இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே எதிர்பார்த்த மன வாழ்க்கை இருக்கிறதுல 100ல் ஒரு 90% அப்படி தான் போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் அந்த 10%ல் நீங்கள் கூட இருக்கலாம் அல்லவா? எல்லாத்துக்கும் ஒரு ஆசை தானே. அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இதுதான் நமக்கு வந்து கொடுப்பேன், இந்த மாதிரி தான் விஷயம் நடக்க போகுதுன்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க மைண்டு அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளித்து கொண்டு போயிடுவீங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கவனமாக பார்க்கணும். அப்போது இந்த சிம்ம லக்னத்துக்கும் உங்களுக்கு கும்பம், சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் வந்து சனி சூரியன் சேர்க்கை, அதே மாதிரி வந்து பகை கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னம் துலா லக்னம் அப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிம்ம லக்னத்துக்காரங்களை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறீங்க. வைக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து அந்த சிம்ம ராசியோ இல்லை துலாம், ரிஷபம் இந்த இதில் வரணும். இந்த மாதிரி ராசியோ லக்னமோ ஏதாவது கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக வந்து அந்த ஏழாம் அதிபதியாக வரணும். மெயின் ஏழாம் அதிபதி லக்னாதிபதி வந்து சுக்கிரன் சூரியனாக இருக்குது அப்படின்னா அதுவும் அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் குறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டும் பகை கிரகங்கள். அப்போ நமக்கு பகை கிரகங்கள் வரும்போது கண்டிப்பாக லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பகை வராமல் இருந்தாலே போதும், அந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து கவனமாக பார்க்கணும். சூரியன் திக்பலமாக இருந்தாலும் அவங்களுக்கு 10ஆம் இடத்துல லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருந்து அதை வந்து ஏழாம் அதிபதியோடயோ லக்னாதிபதியோடய இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்டையும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து எப்படி மற்றவங்கள வந்து நடத்தி கொண்டு போகணுங்கிற அமைப்பு அறிவு அதிகமாக அவங்ககிட்ட இருக்கும்னு எடுத்துக்கலாம். அவங்க வந்து திக்பலமாக இருந்தாலே வந்து சூரியன் ஒருத்தர் திக்பலம் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு அதிகாரத்தன்மை, பதவித்தன்மை இது எல்லாமே அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சூரியன் வந்து ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அந்த வாழ்க்கை துணை வந்து சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எடுத்துக்கலாம். 7க்கு 2ல் 8ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் வந்து யாரோ ஒருத்தருக்கு அரசியல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது வந்து அமைப்புகள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும், துறையிலையாவது இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து இந்த பழக்க வழக்கத்துலையாவது அரசியல் சம்மந்தப்பட்டது இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது நிறைய விஷயங்கள் கவனிக்கப்படணும். முக்கியமாக பொதுவான விதியை மட்டும் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.